Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
நேற்று கொஞ்சம் வர முடியல, நிறைய டிராஃபிக்னால எங்களால் வர முடியல. இப்போது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்களே வந்து வந்துருக்கணும்.
ஆனால் இங்கே வந்து அவர் போன பிற்பாடு இங்கே ஸ்டேஜில் வந்து அவர் இந்த இடத்துல வந்து நாங்கள் நின்று பார்க்குறப்போ எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நாம் நேரடியாக வந்தோம், கொஞ்சம் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பார்த்து கை கொடுத்து பேசணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, பார்க்க முடியல.
மொதல் மாநாடுக்கு மிஸ் பண்ணிட்டோம், இந்த ரெண்டாவது மாநாடுக்கு மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. முப்பது வருஷம் ரசிகனாக இருக்கிறேன், இன்னும் நான் பார்க்க முடியல இது வரைக்கும்.
அதாவது சக்கரை இருக்கிற இடத்துல எறும்பு இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரி தலைவர் சக்கரை போல் வந்தார், நான் எல்லாம் எறும்பாக வந்தோம். இப்போ இல்லைன்னும் போது இது சொல்லி காணப்படும்.
இப்போ ஃபஸ்ட்டு மாநாடும் ஓகே, ரெண்டாவது மாநாடும் செம்ம வேறு லெவலாக இருக்குது. இது வேறு லெவல் ஆறாவரமாக வருவார். அதில் எந்த ஒரு கான்ஃபிடென்ட், எந்த ஒரு ஒரு மாற்றமே கிடையாது.
நிச்சயம் வருவார்
கண்டிப்பாக. ஒவ்வொரு இது நேற்று வந்த ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஓட்டும் அவருக்கு தான்.
இப்போ சொன்னதெல்லாம் எல்லாமே நடைமுறை கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அவர் பேசுனது எல்லாமே கரெக்டான பாயிண்ட் தான், நல்லா தான் பேசினார். அடுத்த சிஎம் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை கூக்குரல்கள் வந்தாலும் ஓங்கி ஒலிக்குமே தவிர ஒரு நாளும் ஓயவே ஓயாது. எஸ்,
பேசுறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம செயல்படுத்திட்டு அப்புறம் பேசுவோம் மீதி.
வருவார்ல வருவார்,
மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவார் கண்டிப்பாக. Vijaykanth-ஐ விட்டுட்டாங்க, விஜயகாந்துக்கு பதிலாக விஜயை வச்சா நல்லாயிருக்கும்.
இது ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க. நிச்சயம் வெற்றி நிச்சயம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இந்த விஜய் தான், அதாவது உங்க விஜய் தான் உங்க சின்னம்.
நேற்று வந்திருந்தீங்களா?
நேற்று கொஞ்சம் வர முடியல, நிறைய டிராஃபிக்னால எங்களால் வர முடியல. இப்போது இன்றைக்கி வந்து பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. நாங்களே வந்து வந்துருக்கணும், வர முடியாமல் போச்சு. அதுக்காக வருத்தப்படுறோம். தலைவரை பார்க்க முடியல. நாங்களும் டிவிகே ஃபேன் தான், இருந்தாலும் வந்து பார்க்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்தோம், வர முடியல. அதனால தலைவர் நிறைய மக்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதெல்லாம் செஞ்சால் நல்லாயிருக்கும். மற்றபடி இதை பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கலந்து கொள்ள முடியலையே, ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று வர முடியலன்னு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இப்போ பொதுவாக மாநாடு நடக்கும்போது வந்து பார்ப்பாங்க, இல்லை நான் மாநாடு நடந்து நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் பார்ப்பாங்க ஏற்பாடு எப்படி இருக்குது. நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு என்ன காரணம்?
இன்றைக்காக பார்க்க முடியுமான்னு தான்.
அது டிவியில் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. நேரில் வந்து சரி இன்றைக்கி இந்த சைடு வந்தனால சரி இது ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுவோம், முன்னாடி வர முடியல அதனால பார்த்துட்டு போயிடுவோம்னு வந்தோம்.
நேற்று வந்து மக்களை மக்கள் நிறைய கூட்டமாக இருந்ததுனால விஜய் சார் பார்க்க முடியல. ஆனால் இங்கே வந்து அவர் போன பிற்பாடு இங்கே ஸ்டேஜில் வந்து அவர் இந்த இடத்துல வந்து நாங்கள் நின்று பார்க்குறப்போ எங்களுக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்த இடம் இல்லையா, அதனால் எங்களுக்கு அது பெருமையாக இருக்குது. ரசிகர்கள்னு சொல்கிறது அதை விட எங்களுக்கு பெருமை. நான் சின்னதுலேருந்து விஜய் ஃபேன் தான், அது ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஒவ்வொரு படங்களையும் நாங்கள் போய் பார்ப்போம். அது ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறப்பவும் நாங்கள் பயங்கரமாக எங்களுக்கு ஒரு கொண்டாட்டமாக இருக்கும்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, வியாபாரத்தில் இருந்தோம் அதனால வர முடியலன்னு. இப்போ ஆனால் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கும்ல, நேற்று அவர் பேசும்போது என்ன நடக்கும்
குரலை கேட்டோம். அந்த குரலை கேட்குறப்போ எங்களுக்கு இன்னும் சந்தோஷம். விஜய் சார்
ஒரு ஆர்வமாக பார்க்கலான்னு ஆர்வமாக இருந்தோம்.
ஆனால் உங்களுக்கு வியாபாரத்தை தோணும் இல்லையா?
அப்போ வந்து அப்போ வந்து பேசுறாங்கன்னா போனோம், அப்புறம் வந்திருக்கலாம். அது கூட்டத்தில் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டா அப்படி. ஏன்னா பர்மிஷன் வந்து ஒரு மணி நேரம் கொடுத்துக்கிறாங்க தளபதிக்கு. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் முடிச்சிட்டாங்க. ஆனால் சந்தோஷம், மக்கள் நல்லா சிறப்பாக பேசினா அப்படி அந்த அளவுக்கு நந்து அவங்க ஜனங்கள் எல்லாம் ஆனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக
ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஸ்டேஜில் அது வரைக்கும் வரக்குள்ள இன்னும் பக்கமாக பார்ப்போமேன்னு ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்துட்டு போனது ஹேப்பி தான்.
தண்ணி பாட்டில் இதுதான் முத முறையாக தளபதி அங்கே அந்த கூடக்கு மாநாடு போய்க்கிறோம். அந்த மாநாட்டில் கூட நான் வந்து பாதிலேயே கூட ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் பக்கமாக போய் பார்க்க முடியல. நாங்கள் செல்லில் தான் பசங்களாம் பார்த்தோம். நான் வந்து சின்ன வயசுல ஆ மொதல் மாநாடு போய்க்கிறேன், அகடமணி போய்க்கிறேன், வீர வீர போய்க்கிறேன், விக்கிரமணி போய்க்கிறேன். ஆனால் சிறப்பாக இருந்துச்சு. அங்கே அங்கே பார்க்க முடியல. அங்கே போயிட்டு முப்பது கிலோமீட்டருக்கு நாங்கள் பிளாக்கு, அதுக்கு மேலே எங்களுக்கு மேலே வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் பிளாக்கு பைபாஸ்லேயே பார்த்து செல்லில் தான் யாரும் போக முடியல. நான் கட்சி மூலியமாக போனோம். நான் இப்போ கட்சியில் இருக்கிறோங்க. நான் மேட்டூர் டிவிக்கெல்லாம் இருக்கிறோம்.
டிவிக்கு
தாங்க தளபதிக்கு நாங்கள் டிவியாக இருக்கிறோம், ரசிகராக இருக்கிறோம். நான் சின்ன வயசுலேருந்தே ஃபேன். துள்ளாத மனம் துள்ளலேருந்து அப்பயே நான் பூவே உனக்காக துள்ளாத மனம் துள்ளும் அப்பயே சின்ன வயசுலேயே நான் அப்பயே ஃபேன். தளபதி தங்க தளபதி வரணும், முடிஞ்ச அளவுக்கு வருவா அப்படி வருவா வருவா அப்படி.
ஆமாம், நேரடியாக வந்தோம். கொஞ்சம் பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது ஒன்று தான். பார்த்து கை கொடுத்து பேசணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, பார்க்க முடியல.
இப்போ இந்த இடத்துக்கு வந்து பார்க்குறீங்களே எல்லாருமே சேர்ந்து, அது எப்படி?
அவங்க வந்த இடம்னாச்சும் வந்து பார்க்கணும், சரி பார்த்து ஒரு செல்ஃபினாச்சும் எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு ஆசை வந்தோம்.
மொதல் மாநாடுக்கு மிஸ் பண்ணிட்டோம், இந்த ரெண்டாவது மாநாடுக்கு மிஸ் பண்ணிட்டோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. முப்பது வருஷம் ரசிகனாக இருக்கிறேன், இன்னும் நான் பார்க்க முடியல இது வரைக்கும். பதினோரு வயசுலேருந்து நான் ரசிகன், இன்னும் பார்க்கவே முடியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. மிஸ் பண்ணோம், ரொம்ப மிஸ் பண்ணோம்.
நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
சேலம்.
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 அப்புறம் இங்கே எப்படி?
இங்கே வியாபாரத்துக்கு வந்தோம், ஐஸ்கிரீம் வியாபாரத்துக்கு வந்தோம். பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வியாபாரத்தில் இருந்தனால
பார்க்க முடியல. ஆமாம், நேற்று வர முடியல, அந்த கும்பலில் கண்டிப்பாக வர முடியாது. இப்போ நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். அதனால் சரி அப்படியே பார்த்துட்டு உள்ளே வந்து பார்த்துட்டு போகலாம்னு வந்தோம். ஏன்னா விஜயை பிடிக்கும், எங்களுக்கு நல்லா பிடிக்கும். நேற்று ரொம்ப பரபரப்பாக பேசினாப்புல மேடையில். அதெல்லாம் டிவியில் தான் பார்த்தோம். சரி அதான் சரி வந்து பார்த்துட்டு போகலாம்னு ஃபேமிலியாக வந்தோம்.
ஸோ அப்போ
இவனுக்கு தான் ரொம்ப பிடிக்கும்.
சொல்லுங்க.
சின்ன வயசுலேருந்தே ஃபேன் நான், விஜய் ஃபேன் தான். பார்த்து நல்லா பிராண்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த சிஎம்மாக இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் சிஎம்மாக.
ஓகே. அப்போ என்ன நேத்தே வந்து நீங்க இப்போ ஊருக்கு போற வேலை இருக்கு அப்படின்றதுனால இந்த வழியில பார்த்துட்டு போலான்னு முடிவு பண்ணிருப்பீங்க இல்லையா?
பார்த்துட்டு போகலாம். ஆமாம், ஊருக்கு போகும்போது பார்த்துட்டு கண்டிப்பாக பார்க்கணும்னு
அதனால தான் பிளான் பண்ணிட்டு வந்தோம்.
ஆ.
பிளான் பண்ணி தான் வந்தோம்.
ஸோ யார் இங்க போயே தீரணும், இடத்த சும்மாவாவது நான் பார்ப்பேன்னு முடிவு பண்ணது யாரு?
என் பையன் தான் வரணும்னா.
நீங்க தானா?
ஆமாம்
ஏன் அப்படி ஒரு ஆர்வம்? ஏன்னா மாநாடு முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம்.
ஐயோ!
ஆனாலும் இந்த இடத்த பார்க்கணும்னு என்ன ஆர்வம்?
இல்லை, நல்லா கிராண்டாக பண்ணுறாங்க, அதனால தான் வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு.
என்னன்னு இதுவே பார்த்தது
ஆ, நேர்ல
நே.
இல்லல்ல.
பார்க்கலாம்.
நேற்று டிவியில் பேசுனதை பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா பேசுனாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் இங்கே வர்றப்ப பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நேற்று வந்திருந்தா கண்டிப்பாக இங்கே டிராஃபிக்கில் வந்திருக்க முடியாது.
ம்.
அதனால் நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு கரண்ட்டும் கட் ஆயிருச்சு, இருந்தாலும் இதில் போட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
நேத்து பார்த்துருந்தீங்களே கூட்டம் அப்படின்றதெல்லாம் ஒரு திருவிழா கணக்கா, அதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருந்து?
ஐயோ, அதை பார்க்கும்போது நிறைய சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு சா சாதாரண மனுஷன் வந்து மேலே வர்றதை இப்போ கண்கூடாக நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பெரிய ஆளுங்க அப்படி அவங்க தான் வந்திருந்தாங்க. இப்போ ஒரு சாதாரண தண்ணி கேன் போடுறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவர், அவங்களாம் இப்போ மேலே வர்ற மாதிரி ஒரு இது இருக்குது, சூழ்நிலை இருக்குது. அது நடந்தால் நல்லாயிருக்கும்.
நேத்து அரசியல் கருத்தெல்லாம் நிறைய முன் வச்சு பேசியிருந்தார், நீங்களும் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ குறிப்பா இந்த மண் சம்மந்தப்பட்ட மக்களை பற்றியெல்லாம் பேசியிருந்தாங்களே, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? விஜயகாந்த் சார் பற்றியெல்லாம் பேசியிருந்தாரு.
எல்லா மண்ணும் நம்ம மண்ணு தான், இருந்தாலும் இந்த மண்ணை பற்றி பேசும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அது நாங்கள் சென்னையிலேருந்து வரோம், மற்றபடி அங்கே இருக்கிறவங்களையும் கொஞ்சம் பார்க்கணுன்னு நினைக்கிறேன்.
இப்போ நேத்து அவ்வளோ கூட்டம் ஜே ஜேன்னு இருந்தது, இன்னைக்கு இப்படி அமைதியா எல்லாருமே இல்லை அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கு பார்க்கும்போது, இந்த இடத்த பார்க்கும்போது?
அதான் எறும்பு, அதாவது சக்கரை இருக்கிற இடத்துல எறும்பு இருக்குன்னுவாங்க. இந்த மாதிரி தலைவர் சக்கரை போல் வந்தார், நான் எல்லாம் எறும்பாக வந்தோம்.
ம்.
இப்போ இல்லைன்னும் போது இது விரிச்சோடி காணப்படுது.
கொஞ்சம் வருத்தம் தான் பார்க்காதது.
நேரடியாக வர முடியல.
நேரடியாக வர முடியலன்றதுனால.
ஆனா எப்படி இருந்தது? நான் நம்ம பார்த்துருப்போம் அது சம்மந்தப்பட்ட வீடியோலாம்.
ஆமாம், லைவில் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கலந்து கொள்ளலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
நிறைய அரசியல் கருத்துக்களை எல்லாம் அவர் முன் வச்சிருந்தார்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது. நம்ம செயல்படுத்திட்டு அப்புறம் பேசுவோம் மீதி.
நடைமுறைக்கு கொண்டு வந்திருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ சொன்னதெல்லாம் எல்லாமே நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இன்னும்
எந்த குறிப்பா எந்த விஷயம்லாம் சொல்றீங்கன்னா, அவர் நிறைய விஷயம் பேசியிருந்தார் இல்லையா, அதுல குறிப்பிட்டு எதெல்லாம்?
ம் ம மக்களுக்கு என்ன தேவைகளோ அதை செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது செஞ் செஞ்சால் நல்லாயிருக்கும்.
ஆனா இப்போ இப்போ நீங்க வியாபாரின்றனால நிறைய மாநாடு நடக்கிற இடத்துக்குலாம் போயிருக்கீங்களா?
வெற்றி நிச்சயம்.
மற்ற கட்சி இல்ல மற்ற மாநாடு அந்த மாதிரிலாம்?
இல்லை, ஒரு சில இடங்கள்ல தான் போயிருக்கோம்.
ஆ.
ஆனால் இந்த முறை நான் ஃபஸ்ட்டு முறை தான் இவரோட வந்திருக்கேன். இவர் ரெண்டு மூணு மா மாநாடுக்கு போயிருக்காரு.
ஆ.
ஆனால் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை வந்திருக்கேன்.
நீங்க மற்ற மாநாடெல்லாம் போயிருக்கீங்களாண்ணா வியாபாரத்துக்காக?
ம் நான் வியாபாரத்துக்கு போய்க்கிறேங்க. ஆனால் அந்த மாதிரினா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும்.
ஆ.
அதிகமாக இந்த மாதிரி கூட்டம் இருக்காது, சுமாராக தான் இருக்கும்.
ஆ.
நார்மலாக எப்போ வர ஸ்டாலினே இருக்கிற அப்படின்னா, அவர் ஸ்டாலினே இருக்கிற அப்படின்னா கொஞ்சம் கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதிகமாக இது பண்ண முடியாது. இங்கே வந்து தளபதிக்கு ரசிகர்கள் அதிகம், ரசிகர் ஊருப்பட்ட ரசிகர் அதிகம்.
அவர் பார்க்குறதுக்கே பயங்கர கூட்டம்.
அவர் பார்க்குறதுக்குன்னே அவர் வருவார்.
வந்துட்டு அவர் பார்த்தா போதும்னு போயிடுறாங்க. அப்ப அந்த அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போடுவாங்களான்றதெல்லாம் கேட்குறாங்க இல்லையா, அதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க க- அவங்களுடைய விருப்பங்கள் என்னன்னு தெரியாது. ஆனால் எங்களுடைய விருப்பம் வந்து அவர் தான் வருவாருங்கிறது நாங்கள் நினைக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா அவர் வரணும், எம்ஜிஆர் மாதிரி மக்களுக்கு எல்லா பணிகளை செய்யணும், எல்லாரும் அவர் ம அவர் எம்ஜிஆர் போல் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து.
வந்தால் சந்தோஷம், அவ்வளவுதான்.
அவர் வருவார், நிச்சயமாக அவர் தான் வரணும்.
அவர் முயற்சி நிற்கிறாப்படி, முயற்சி பண்ணி நிற்கிறாப்படி வந்தால் முடிஞ்ச அளவுக்கு நல்லது.
இருபத்தி ஆறுல நம்ம தான் ஜெயிப்போம்னு உறுதியா அவர் சொல்றது.
உறுதி சார், உறுதி தான் சார், உறுதி தான் சார்.
இருபத்தி ஆறு வந்து நாம தான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. எந்த ஒரு இப்போ ஃபஸ்ட்டு மாநாடும் ஓகே, ரெண்டாவது மாநாடும் செம்ம வேறு லெவலாக இருக்குது. இது வேறு லெவல் ஆறாவரமாக வருவார். அதில் எந்த ஒரு கான்ஃபிடென்ட், எந்த ஒரு ஒரு மாற்றமே கிடையாது.
நிச்சயம் வருவார்
கண்டிப்பாக. ஒவ்வொரு இது நேற்று வந்த ஒருத்தருக்கு ஒவ்வொரு ஓட்டும் அவருக்கு தான். அதெல்லாம் வேறு லெவல் தான் அதெல்லாம்.
நேற்று குறிப்பா இங்க பேசும்போது விஜயகாந்த் சார் பத்தி எல்லாம் அவர் பேசியிருந்தார் இல்லையா, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது வேறு லெவல் தாங்க. அதெல்லாம் உண்மையாலுமே யாருமே சில பேர் மறந்துடுவாங்க. அவர் மறக்காத அந்த ஒரு கொள்கை ஒன்றுன்னு அவர் சொன்னார். அதெல்லாம் வேறு லெவல் தான் உண்மையாலுமே. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இன்னும் அதே டேட்ல வந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். ஆ, விஜயகாந்த் பிறந்த நாள் அன்னைக்கும் விஜய் திருமண நாள் அன்னைக்கு நடந்திருந்தா இன்னும் எங்களுக்கு சூப்பராக இருந்திருக்கும். அதுதான் ம் ரெண்டு செலிப்ரேஷனாக இருந்திருக்கும் அது.
முன்னாடியே
ஆ ரெண்டு செலிப்ரேஷனாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும் இன்னும் பார்க்கறதுக்கு.
மாத்திட்டாங்க.
என்ன ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார். முப்பது வருஷம் நான் ரசிகனாக இருந்து
மாற்றங்கள் வந்து ஒரு மாற்றங்கள் வரணும்.
ம்.
அதாவது வந்ததே வந்து வந்து அதெல்லாம் மக்களுக்கு வந்து போர் அடிக்குது. அது இல்லாத அவங்க என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க, மாற்றங்கள் வந்தால் தான் நம்ம வந்து நம்ம ஒரு ஒரு அரசியலாக நல்லா இருக்கும்.
அதனால அவர் வருவாரு.
கண்டிப்பாக வருவார்ல, வருவார்.
கண்டிப்பாக வரணும்.
ஓகே.
வந்தே ஆகணும், வந்தே ஆகணும்.
மாற்றம் நடக்கணும்.
ஓகே, எல்லாமே
அவ்வளோ தடை மீறியும் அத்தனை கேட் தாண்டியும் உள்ளே வந்து பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோவில் பிடிச்சோம். அவர் நின்னும்போது மறுபடியும் ஓடி வந்து க எல்லாத்தையும் கை காமிச்சார். மறக்க முடியாது. அவரை ம், வச்சு எதுவும் தாண்டி போக முடியாது. தலைவர் தலைவர் தான். இருபத்தாறு தலைவர் தான், இல்லை தளபதி விஜய் தான். கன்ஃபார்ம் அவர் தான். எங்கள் எல்லா ஓட்டும் அவருக்கு தான். நானும் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக தான் நான் ரசிகராக இருக்கேன். இதோட நாலாவத்தோட பார்த்துட்டேன், நாலாவத்தோட பார்த்துட்டேன். இது ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க. நிச்சயம் வெற்றி நிச்சயம்.
வந்து பாக்குறவங்க எல்லாம் அது ஓட்டா மாறாது அப்படின்னு ஒரு கருத்து திரும்ப திரும்ப பேசுறாங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் அது வந்து மக்கள், அதாவது இப்போ ரசிகர்கள், மக்கள்கள் அன்னைக்குன்னா சூழல்ன்றதை பொறுத்து, தலைவர் அன்னைக்குன்னா யோசிக்கிறான்றதை பொறுத்து அது ஓட்டா மாறுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது.
அவர் இன்னும் பேச பேச அது மாறும்.
பேச கண்டிப்பாக மாறும்.
ஆ.
மாற்றம் தான் இந்த உலகத்தில் மாறாத ஒன்று. மாறணும். அது தலைவர் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் பேசுனது எல்லாமே கரெக்டான பாயிண்ட் தான், நல்லா தான் பேசினார்.
அடுத்த சிஎம் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மக்களுக்கு நல்லது தான் பண்ணுவார் கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ வருமானத்தை விட்டு படம் நடிக்கிறதை விட்டுட்டு வந்து அரசியலுக்கு வந்து மக்களுக்காகவே இனிமேல் செய்வேன்னு சொல்லும்போது அதை நம்ம ஒரு முறையாவது சந்தர்ப்பம் கொடுக்கணும். Vijaykanth-ஐ விட்டுட்டாங்க, விஜயகாந்துக்கு பதிலாக விஜயை வச்சா நல்லாயிருக்கும்.
நேற்று விஜயகாந்த் அவரை பற்றி அவர்
ஆ பேசினார். ஆமாம் ஆமாம் ஆமாம், அது பேசி தானே ஆகணும், கண்டிப்பாக பேசணும். கண்டிப்பாக மதுரையில் மாநாடு போட்டு விஜயகாந்தை பற்றி பேசலைன்னா அது நல்லா இருக்காது. அவரை விட்டுட்டாங்க, விஜயகாந்தை விட்டுட்டாங்க. அவர் விஜயகாந்த் முதலமைச்சராக இருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். அதை விட்டுட்டாங்க, இவரை விடக்கூடாது. கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக்கணும் மக்கள்.
ஆனால் அந்த எண்ணம் பரவாயில்ல எல்லாருக்கிட்டையும் இருக்கு அப்படின்னு
எல்லார்கிட்டையும் இருக்குது. ஏன்னா எதுவுமே சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் மக்கள் எல்லாமே ஒரு அதிருப்தியாக தான் இருக்காங்க. ஒரு தெருவில் போய் எடுத்தோம்னா தெருவில் ஒரு இருபது வீடு இருக்குன்னா ஒரு பதினஞ்சு வீட்டில் கண்டிப்பாக பதினஞ்சு பதினாறு பதினஞ்சுக்கு மேலே எல்லா வீட்லேயும் விஜய்க்கு கண்டிப்பாக ஓட்டு இருக்குது. எல்லாம் டிஎம்கேக்கு விழுந்த ஓட்டு தான். மாறி தான் இந்த தடவை விழப்போகுது.
ஒவ்வொரு மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து பூர்த்தி பண்ணி கொடுத்தாவே அது பெரிய லெவலு. எல்லாரும் மூஞ்சிலும் கறி பூசின மாதிரி ஆயிரும். இது வந்து நீடிக்கணும்.
அடுத்தது
இங்கே வந்து பார்த்தா மட்டும் பத்தாது, மாவட்ட மாவட்டமாக வந்து அங்கே வந்து உங்களுக்கு என்ன குறை, என்ன செய்யணும், ஏது செய்யணும் தெரிஞ்சு அதை செஞ்சாருனாவே அது இது மாதிரி அவர் என்றைக்குமே அவர் வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் காலாகாலத்துக்கு அழியாத மாதிரி அவர் அவர் ஒரு மனசில் அசைக்க முடியாத ஒரு மாற்றங்கள் ஏற்படுத்திக்கணும்.
மாவட்டமாக வந்து உங்களை
அவர்
ரொம்ப சந்தோஷம் இருந்துச்சு.
இப்போ நேற்று நீங்களும் பார்க்க முடியலையா?
வர முடியல, நிறைய கூட்டம் இருந்ததுனால லேடிஸ் உள்ள கூட்டம் வர முடியல.
நானும் பிறந்ததுல இருந்து ஃபேன் விஜய்.
ஓகே.
ஆனால் மிஸ் பண்ணிடுச்சு, பார்க்க முடியாம போச்சு. அது
இப்போ எப்படி இருக்கு? இங்க நீங்க போட்டோல எடுத்துக்கிட்டீங்க இல்லையா?
இப்போ ஹாப்பி,
ரொம்ப குஷி, ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
பாதிக்கு பாதி கொஞ்சம் பாதிக்கு பாதி கொஞ்சம் ஃபீல் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, பார்க்க முடியல
ஏதோ எங்களுக்கு
முடியலையன்றது.
பட் இங்கே வந்து வந்து பார்த்த இடம் நல்லா நல்லா இருக்கு, ஒரு வைபாக இருக்கு.
நாங்களும் நிறைய மாநாடு அட்டன் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த அளவுக்கு வந்து கிரேடாக இத்தனை ஏக்கரா பிடிச்சி போட்டு இந்த அளவுக்கு செஞ்சது வேற லெவல்.
தண்ணி செட் பண்ணது இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு.
ஆனால் உண்மையாலுமே அதெல்லாம் வேற லெவல். இதெல்லாம்
தண்ணி செட் பண்ணது இதுதான் ஃபஸ்ட்டு. எந்த மாநாட்டிலும் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு இருபது மாநாடு நான் வேறு போயிருக்கிறேன். எப்படியும் எந்த மாநாட்டிலும் இப்படி தண்ணி வந்து உள்ள செட் பண்ணது கிடையாது. இது வேறு லெவல் தான் இதெல்லாம். இது வேற இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
முதல் முறையா
முதல் முறையாக எந்த மாநாட்டிலும் தண்ணி இப்படி செட்டிங் இந்த மாதிரி பண்ணல.
பையன் வந்து விஜய் ஃபேனு, நான் பார்க்கணும் விஜய்க்கு நான் பார்க்கணும்னு சொல்லி அந்தாண்ட போய் நிற்கிறான். ஏய் இங்க வாடா, இப்படினாச்சும் பேசு, விஜய் சார் பார்ப்பாங்க வா
சொல்லுங்க.
நான் விஜய் சாரை பார்க்கணும், நான் விஜய் சாரை பார்க்கணும்னு சொல்லிட்டு, டேய் அதெல்லாம் பார்க்க முடியாதுடா, அங்கே எவ்வளோ ஜனங்க இருக்கா, அதை தாண்டி நீங்கள் பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி திட்டினேன்.
இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க வந்து அவர் நின்ன இடம்லாம் பார்க்கறது எப்படி?
சந்தோஷமா இருக்கு சார், ரொம்ப சந்தோஷம்.
நீ நல்லா படி சார், உன்னை தேடி வருவார்.
சின்ன வயசுல இருந்து
நல்லா படிச்சா அவங்க கூப்பிட்டு அவர் வாழ்த்தி என்கரேஜ் பண்றாரு இல்லையா? ஸோ அந்த ஆசையெல்லாம் இருக்கா உங்களுக்கு, நம்மளும் அவர் கையில வந்து பரிசு வாங்கணும்னு?
ம்?
இருக்கு.
இருக்கா இல்ல சோகமா?
இருக்கு சார்.
சோகமா இருக்கேன்.
இருக்கு சார்.
சந்தோஷமா சொல்லு, நான் நல்லா படிச்சு விஜய் சாரை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையா பேசு.
பாத்துருவீங்க, படிச்சு நல்ல மார்க் வாங்கி.
படிப்பேன் sir.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Joyalukkas, world's favorite jeweler, diamond wedding collection by Pride.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ். மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.